வணக்கம், good morning, happy morning, wonderful morning. ஒரு ரியாலிட்டியை பற்றி ஒரு மெசேஜ் வினோத் எடுத்துகிட்டு வந்திருக்கான். இது ஃபைனான்ஸு எல்லாமே ரெக்ரூட்டடு. எப்படி வந்து சூடோ சயின்ஸை நம்ம நம்பினோன்னா எப்படி ஏமாறுவோங்கிறதுல ஒரு எபிசோட் பண்ணலான்னு நினச்சேன்.
ஏன்னா நம்ம தத்துவ பேச்சு சேனல், தத்துவ பேச்சு வந்து it's motivational. ஆனால் இதே வந்து we should not get carried அவேன்னு எங்கள் அண்ணா சொன்னார். அது நான் உண்மைன்னு ஒத்துண்டேன். நம்ம வந்து டெண்டன்சி நம்ம எப்படின்னா, எப்பயும் மனசில் ஏதாவது ஒன்று பட்டுதுன்னா, ஆழமாக பட்டுதுன்னா, அது ஒரேடியாக ஒரு காட் பர்சனாக ஆக்கிண்டு, இல்லாட்டா அது ஒரு கல்ட்டு ஆக்கிண்டு we start hero worshipping. அது நமக்கு பெரிய ப்ராப்ளம் ஹியூமன் பீயிங்காக இருக்கிறதுனால. ஸோ இன்னைக்கு அண்ணன் சொன்னது மாரி லேகியம் சாப்பிட்டு நம்ம எல்லாரும் ரியாலிட்டிக்கு வரணும், நல்லது. ஃபர்ஸ்ட் என்ன?
நான் ஃபஸ்ட்டு ஒரு கல்ட்டில் ஆரம்பிக்கிறேன். நார்த் இந்தியாவில் ராதா சோமின்னு ஒரு பெரிய கல்ட்டு. அந்த கல்ட்டு வந்து ரொம்ப காட்மேனு, மெடிடேஷன், அவங்களா தனியாக ஊரெல்லாம் ஆரம்பித்து ஒரு ஒரு குரு போகிறச்ச அடுத்த குருவை நாமினேட் பண்ணுவாங்க மாதிரி ஒரு பெரிய கல்ட்டு. லக்னோ பக்கத்தில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஊரே இருக்குது. இந்த கல்ட்டில் வந்து நார்மலி பஞ்சாபிஸு, நார்த் இந்தியன்ஸ் தான் மாட்டுவாங்க. ஏன் மாட்டுவாங்கங்கிற வார்த்தையை சொல்கிறேன். இப்போ இந்த லேட்டஸ்ட்டு குரு வந்து என்ன பண்ணார்னா, பாய் மோகன் சிங்னு ஒருத்தர் இருந்தார். நான் பேர் சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு பாய் மோகன் சிங்னு தெரியாது. அவருக்கு ரெண்டு பெரிய பசங்க, நிறைய பசங்க, அதில் ரெண்டு ரொம்ப ப்ராமினென்ட். ஒன்று பர்வீந்தர் சிங்கு, இன்னொன்று வந்து அனல்ஜித் சிங்னு. அவர் பெரிய ஒரு ஃபார்மசியூட்டிக்கல் சாம்ராஜ்யமே கிரியேட் பண்ணார். சாதாரண ஒரு மருந்து கடையில் ஆரம்பித்து ஒரு பெரிய கடையை ஆரம்பித்தார். அந்த கம்பெனி தான் ரான்பேக்ஸி. மேக்ஸ் அப்படிங்கிற இன்னொரு பிஸ்னஸை அனல்ஜித் சிங் கொடுத்து அவர் பல பிஸ்னஸ் பண்ணி இன்னும் உயிரோடு இருக்கார். பர்வீந்தர் சிங் கேன்சரில் சீக்கிரமாக செத்து போயிட்டார். அவருக்கு ரெண்டு பையன், மால்விந்தர் அண்ட் சிவிந்தர்னு. அவங்க தான் ரான்பேக்ஸியை டைச்சி சாங்கியோட்டை விற்று, டைச்சி சாங்கியோ ஏமாந்து அப்புறம் சன் ஃபார்மாட்டை விற்று இன்றைக்கி ரான்பேக்ஸின்னு ஒன் ஆஃப் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் கம்பெனிஸே இல்லை. அவங்க அப்பா சின்ன வயசில் செத்து போனதுனால அவங்க அம்மா இந்த ராதா சோமி ஃபாலோவர் ஆகி இந்த ரான்பேக்ஸி விற்ற பணத்தெல்லாம் எடுத்து தப்பு தப்பாக அந்த ஆள் சொன்ன பேரில், குரு சொன்ன பேரில் இன்வெஸ்ட் பண்ணி அப்படின்னு இப்போ மால்வீந்திர சிவேந்திர சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜெயிலில் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு $5 பில்லியன் வந்த எம்பையரு காணாமல் போயிடுச்சு. அவங்க சொல்கிறது ஒரு அந்த ராதா சுவாமியோட தலைவர் தான் அடிச்சிட்டாருன்னு. பட் இவங்களுக்கு எங்கே போச்சு புத்தி? 3 தலைமுறையாக இருக்கிற பிஸ்னஸ்மேன்னு ஏன் நம்பி விட்டாங்கங்கிறது இன்னொரு கேள்வி. அதனால் நம்ம மென்டல் பீஸுக்கு தேடுறது ஸ்பிரிச்சுவாலிட்டி வேறு. ஸ்பிரிச்சுவாலிட்டியும் உங்கள் பணத்தையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது ஒரு பெரிய காஸ்ட் ரீட்டைல். அதனால் இந்த சாமி பூதங்கிறதெல்லாம் ஒரு சைடு, காட்மேனுங்கிறது ஒரு சைடு, உங்கள் ரியல் லைஃபுங்கிறது ஒன்று. ரெண்டும் மிக்ஸ் பண்ணால் ரான்பேக்ஸி மாதிரி கதை. இது மாதிரி பல கதைகள் இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு நான் கான்ட்ரவர்ஷியலாக நார்த் இந்தியாவில் நடந்ததை சொல்லணும்னு சொன்னேன். You can start.
First red flag என்ன சொல்கிறாங்கன்னா, கிராண்ட் ப்ராமிசஸ் ஜீரோ ப்ரூஃப். இது எப்படிலாம் வருமா அந்த phrase? Unlike anything you have ever read, reveal secret science can't explain, proven method of awakening your inner potential.
அப்போ இதெல்லாம் என்னென்னா நான் சொல்லட்டுமா?
ம்.
எதை தின்னா பித்தத்தை தெளியும் நம்ம காத்துட்ருப்போம்.
ம்.
That is லைஃப்பில் உனக்கு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும், ஒரு அன்ஹாப்பினஸ் இருக்கும். எப்படி லைஃப்பில் நம்ம சக்சீட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் தவிச்சுன்னு இருப்போம். அப்போ இருக்கிறச்சவன் தான் இந்த மேஜிக் பிளான்.
ம்.
முக்கால்வாசி பேர் நான் பார்த்த வரைக்கும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு, கோவிலுக்கு எதுக்கு ரெகுலராக போவாங்கன்னா, வாரம் வாரம் போகிறதெல்லாம் விட்ருங்க.
ம்.
நார்மலாக ஏன் இந்த வந்து கோவிலுக்கு போவாங்கன்னா, எய்தர் பிஸ்னஸில் ஃபெயிலியர் ஆகி பணம் இல்லாமல் பணத்துக்கு கஷ்டம். ரெண்டாவது பசங்களுக்கு கல்யாணம் இல்லைன்னு ஜாதகத்தை எடுத்துன்னு சுற்றுறது, பசங்களுக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஒரு கஷ்டம்னா தான் நான் கோவிலுக்கு எடுத்துன்னு சுற்றுவேன். அப்போ தான் நான் இன் சர்ச் ஆஃப் காட்மேன். என்னால் ஒன்றும் பண்ண முடியல, நான் பண்ணதெல்லாம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இதுக்கு மேலே நான் வந்து எனக்கு மீறி ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி தான் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தேடுறச்ச தான் இந்த மாதிரி ஒரு காட்மேன்கிட்ட போவீங்க. அவன் என்ன சொல்லுவான், உனக்கு வந்து சீக்ரெட் இருக்குது, அது இருக்குன்னா நான் வந்து பூதம் இருக்குது, சாமி இருக்குது, அது பே அப்படின்னு ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் he will tell you make big promises. இதில் மோஸ்ட் ஆனஸ்ட் பர்சன் வந்து ராமகிருஷ்ணா தான். Ramakrishna persons, we are talking about godman.
ம்.
நான் வந்து ஆனஸ்ட் காட்மேன் பற்றியும் கதை சொல்லணும். ராமகிருஷ்ண பரமஹம்ஸுங்கிறவர் ஒரு பெரிய ஆனஸ்ட் காட்மேன்.
ம்.
விவேகானந்தா பார்த்து அவரை பார்த்து நீ கடவுளை பார்த்துருக்கியானா கடவுளை யாரும் பார்க்க முடியாது, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்னு தான் சொல்லிட்டார்.
கரெக்ட்.
ஒரு அம்மா போய் பையன்கிட்ட சொன்னேன், என் பையன் ஒரே ஸ்வீட்டாக திங்கிறான், அது வந்து அவனோட ஹெல்த்துக்கு நல்லதில்லை, அவனை ஸ்வீட்டு திங்கிறத நிறுத்த சொல்லு அப்படின்னு சொன்னான்.
ம். ம்.
உடனே என்ன பண்ணார் அவர், இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னார்.
ம்.
அடுத்த நாளைக்கு பையனை அட்வைஸ் பண்ணார். ஏன் சார் இதை நேற்றே நீங்கள் அட்வைஸ் பண்ணலாமே நிறைய பேர் கேட்டாங்க அவர்.
ம்.
நான் சொன்னார், எனக்கே ரொம்ப ஸ்வீட் திங்கிற ஹேபிட் இருக்குது, நான் திங்கிற ஸ்வீட்டை நான் பண்ணுற அயோக்கியத்தான் தான் அவனை பண்ணாதன்னு சொல்ல முடியாது.
<laughs>
முதல்ல எனக்கே இது ஒரு இண்டிகேஷன், யோ ஸ்வீட் திங்கிறத கம்மி பண்ணுன்னு. நான் ஸ்வீட் திங்கிறத கம்மி பண்ணிவிட்டு அவனுக்கு அட்வைஸ் பண்ணுறேன்னார்.
நல்ல கதை அது. ஒத்துக்கிறேன் நான்.
உனக்கு புரியுறதா இது?
எஸ்.
அகெயின் அவர் கல்கட்டாவில் இருந்தார், ஒரு ஆனஸ்ட்டு காட்மேன்.
புரியுது.
அதே மாதிரி விவேகானந்தா அவரோட ஃபாலோவர்.
ம்
அவர் வந்து என்னெல்லாமோ பண்ணி அவருக்கு வந்து ஃபிலாசபி ரிலிஜனையும் பிரித்து பார்த்தவர்.
ம் ம்
அவர் philosopher, not a religious person.
person.
இப்போ கொஞ்சம் அது ரிலீஜியஸாக மாறின்னு இருக்கு.
ஒரு குயிக் பாயிண்ட், எங்களுக்கு ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுங்க. ஃபிலாசபிக்கும் ரிலிஜனுக்கும் என்னதான் வித்தியாசம்?
ஃபிலாசபின்னா வாழ்க்கையில் வந்து நீங்கள் தேடுறது, தேடல் இருக்குல்ல, நான் யார்,
ம் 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 சர்ச், உண்மையை தேடுது.
who am I அப்படிங்கிறத தேடுறது தான் ஃபிலாசபி.
ம் ஃபிலாசபி.
கடவுள் அவன் தான் கிரேட்டஸ்ட்டு, அவன் காலில் நான் விழுந்து எல்லாமே அவன் பார்த்துப்பாங்கிறதும் ஒரு ஃபிலாசபி. அதோட எக்ஸ்ட்ரீம் ஃபார்ம் தான் இந்த பூஜை டிங் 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 டிங்னு எல்லாம் அடிக்கிறது.
ரிச்சுவல்ஸ் தான் ரிலிஜனாக மாறிடுது.
ரிச்சுவல்ஸ் தான் religion.
புரியுது.
Bhakti is also a form of philosophy.
ம்
Bhakti is also a form of philosophy.
philosophy. So ஃபிலாசபியை நம்ம ரிலிஜன்லேருந்து எடுத்துட்டோம்னா அதான் வந்து இது மாரி ஆயிடுது. நீங்கள் சொல்றது மாரி திங்கிங்கை எடுத்துட்டோம்னா வெளில.
அதான் அந்த ஃபிலாசபியை எதுக்கு பண்ணுறோம் எதுக்கு பண்ணாமன்னு தெரியாமல் நீ பாட்டுக்கு அதை பண்ணிகிட்டு இருக்கிறது, நீ வந்து இதை கொடுக்கறது அதை கொடுக்கறது இதை கொடுக்கறது, அதெல்லாம் வந்து இது மைண்ட்லெஸ் பிலீஃப்.
ம் ஓகே, அதுதான் நம்ம அவாய்ட் பண்ணணும்.
அதை அவாய்ட் பண்ணணும்.
ம்
அது ஏன் நீ பண்ணுற அப்படிங்கிறது ஏன்னா, ஏன் நீ அந்த மைண்ட்லெஸ் பிலீஃப் போகிறேன்னா எல்லாரும் போவ.
ம்
Even I am susceptible to it, everybody is susceptible to that.
ஆமாம், நம்ம எல்லாரும் வந்து.
ஆமாம், ஏன்னா you cannot take uncertainty because you are the only animal which knows the future, which knows the past, which knows the present.
ah ம்
மூணு ஸ்டேட்டும் தெரியும்.
ம் ம்
மற்ற அனிமலுக்கெல்லாம் ப்ரெசன்ட் மட்டும்தான் தெரியும்.
ம்
இப்போ இருக்கிற டேஞ்சர் தான் தெரியும்.
ம்
நாளைக்கு ஜுரம் வருங்கிற டேஞ்சர் தெரியாது.
தெரியாது.
ஜுரம் வந்தப்புறம் வந்த டேஞ்சர் தான் அதுக்கு தெரியும்.
ம்
அதனால் எனக்கு என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயத்தில் தான் நீ கடவுளுக்கு போகிற.
பயத்தில்.
இன்னொன்று, எனக்கு என் கையில் தாயம் விடலையே.
ம் எனக்கு ராசி.
Because man is also an animal, ரைட்டா?
ம்
நம்ம மேமல், நம்மளை வந்து அந்த இதில் ஆர்டரில் நம்மளால் வைக்க முடியும், நம்ம எங்கே இருக்கோம்னு.
ம்
We are not the most powerful species, we became the most brainy species.
ம்
70% of all our energy is used by the brain.
நம்ம புத்தி தான் யூஸ் பண்ணுறோம்.
புத்தி தான் யூஸ் பண்ணுறது.
ம்
ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரைபில் இருந்திருக்கீங்க.
ம்
So you have to live as a part of a tribe.
இந்த மாடர்ன் வேர்ல்டில் ட்ரைபிலேன்னு பிரிஞ்சு we have gone nuclear.
ஆமாம், தனித்தனியாக பிரிஞ்சு.
நீ வந்து ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற,
ஆமாம், அதுலேயும் ஒரு ஒரு ரூமில் இருக்கும்.
ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் 4 டிவி இருக்கும்.
ஆமாம்,
ஸோ 4-5 பேர் சேர்ந்து கம்யூனலாக பண்ணுறதுங்கிறதே போயிடுச்சு, ரைட்டா?
காணாமல் போயிடுச்சு.
Which is very unnatural to you as a human.
Yes Yes.
நீ வேணால் இப்போ எல்லாம் மாறி இருக்கலாம், பட் உன்னோட brain is processed by 3,003 million years ago for survival.
ம் ம்
உன்னோட ஒரு 10-15 பேர் இருந்தால் தான் நீ கம்ஃபர்டபுளாக இருப்ப.
ம்
இப்போ நீ வந்து தனியாக இருந்து பாரு, உனக்கு ஒரு டிப்ரெஷன் வரும்.
கரெக்ட்.
பட் இதே நீ ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பேசின்னு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு அந்த பயம் தெரியாது.
ம். ஸோ இதான் அந்த ஃபேக் காட்மெண்ட் தான் இதான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
இதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அது இப்போ எஸ்பெஷலி இந்த நியூக்ளியர் ஃபேமிலி வந்தப்புறம் we have learn to exploit it.
ம். ஆமாம், இந்த ஃபேக் காட்மேன் வந்து ஆமாம்.
டெஃபினட்டாக இதை எக்ஸ்பிளைட் பண்ணுவோம்.
ஏன்னா ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இதுமாரி mystical jargon as disguising as science. என்ன சொல்கிறாங்கன்னா, quantum healing, vibrational energy, frequency of thought, universal resonance, activation protocol.
இதெல்லாம் இப்போ சயின்ஸை ப்ரூவ் பண்ணு, ரைட்டாக?
ம்
காடுக்கு சொல்லிட்டு உன்னோட rational expectation, dealing with irrational, life is irrational, dealing with irrationality you cannot.
ம் ம்
அதுக்காக தான் நீ கடவுள் பண்ணிருக்க.
ம்.
அதுக்கு ஒரு பெரிய செனோஃபேன்னு ஒரு பெரிய கிரீக் ஃபிலாசபர் இருக்கான்.
ஃபிலாசபர் ஆமாம்.
அவன் என்ன சொன்னான்னா, if animals knew gods it would be in their shape and ஃபார்ம்னா.
ம் ம். Correct.
குதிரை காடு போட்டால் குதிரை மாதிரி இருக்கும், குரங்கு காடு போட்டால் குரங்கு மாதிரி தான் இருக்கும்.
<laughs> ஆமாம், குரங்கு மாதிரி இருக்கும். ஆமாம் ஆமாம்.
புரியுறதா? ஸோ இதெல்லாம் வந்து மேனோட இன்வென்ஷன்.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.